நான் இன்னும் ஒரு சில விஷயம் வந்து விராட் கோலியை பார்த்து தப்பா கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நடந்து முடிஞ்ச பாகிஸ்தான் வெர்சஸ் அயர்லாந்து மேட்ச் முடிஞ்சது நம்ம முகமது ரிஸ்வான் வந்து சொல்லியிருக்காருங்க. வாங்க அவர் அப்படி என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் அயர்லாந்துக்கும் டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. மொத்தம் மூணு மேட்சுங்க அந்த டி டுவெண்ட்டி சீரிஸ். அதில் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீம் வந்து தோத்துட்டாங்க. இப்போ செகண்ட் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரன் பதினேழே ஓவரில் சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. மேட்ச்ல நம்ம முகமது ரிஸ்வான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு பாலுக்கு எழுபத்தெட்டு ரன் ஸ்கோர் பண்ணியிருப்பாருங்க. அதுக்கப்புறம் தாங்க வந்து சொல்லியிருப்பாரு. இது மூலமா ஒரு ரெக்கார்டும் பண்ணியிருக்காருங்க. அது என்ன ரெக்கார்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விராட் கோலி தாங்க டி டுவெண்ட்டில வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பிளஸ் வந்து ஆவரேஜ் வந்து வச்சிருக்காரு. இப்போ நம்ம முகமது ரிஸ்வானும் ஃபிஃப்டி பிளஸ் வந்து வச்சிருக்காரு. ஸோ இதை பத்தி தாங்க நம்ம ரிஸ்வானும் சொல்லியிருக்காரு. அதாவது நான் வந்து ஆவரேஜை பார்த்து வந்து ப்ளே பண்ண மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி வந்து ஒரு சிறந்த பிளேயரா இருக்காரு. ஸோ ஆவரேஜ் வச்சு தான் நீங்க நல்ல பிளேயர்னு முடிவு பண்ணவே முடியாது. ஆனா விராட் கோலியை பார்த்தாலே அவர் வந்து ஒரு நல்ல பிளேயர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே முடிவு பண்ணிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டுல நம்பர் ஒன் பேட்ஸ்மேன் அது வந்து விராட் கோலி தான். அவரை பார்த்து இன்னமும் நான் வந்து ஒரு சில விஷயம் வந்து கத்துக்கிட்டு தான் வரேன். என்னை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி வந்து என்னோட நண்பர் மாதிரி தான். அது மட்டும் இல்ல, அவரை பார்த்து இன்னும் நான் நிறைய விஷயம் கத்துக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் முடிஞ்சது நம்ம ரிஸ்வான் வந்து பேசியிருக்காருங்க. என்னதான் இந்தியா பாகிஸ்தானாலே ஆகாது அப்படின்னு சொன்னாலுமே நம்ம Indian players and Pakistan players எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாக தாங்க இருக்காங்க. சரி ஓகே, நம்ம முகமது ரிஸ்வான் சொன்ன இந்த சில பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு.